ஒரு மனிதன் பிறருக்கு தெரிகிற மாதிரி பாவம் செஞ்சாலோ இல்லை யாருக்குமே தெரியாத மாதிரி ரகசியமாக பாவம் செஞ்சாலோ யமதர்மன் அவனை தண்டிச்சே தீருவார். அப்படி பாவம் செஞ்சவன் அதை உணராம பிராயச்சித்தம் எதுவும் செஞ்சுக்காம இறந்துட்டானா அவன் யமலோகத்துல நெடுங்காலம் நரகவாசம் செஞ்சு அதுக்கப்புறமா புழு, பூச்சி, நாய், நரி இந்த மாதிரியான இழிவான பிறவிகளை அடைஞ்சு அதுக்கப்புறம் மறுபடியும் மானிட பிறவியை அவன் அடைவான். பூர்வ ஜென்மத்துல அவன் ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் செஞ்ச பாவத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கிற மாதிரியான தோற்ற அடையாளங்களோடு மறுபிறவியில அவன் காணப்படுவான். திக்குவாய் கொண்டவனும் வார்த்தைகளை கோர்வையா பேச முடியாதபடி நெஞ்சடைப்பு உள்ளவனும் பூர்வ ஜென்மத்துல பொய் சொல்லி நரகவாசம் செய்தவன் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். பூர்வ ஜென்மத்துல நல்லவங்களை கொலை செஞ்சவன் குஷ்டரோகியா பிறப்பான். அதே மாதிரி மற்றவங்களுடைய வீடுகளுக்கு தீ வச்சவனும் குஷ்டரோகியாகவே பிறப்பான். மது மற்றும் கள் அருந்தி கலகம் விளைவிச்சவன் புழுக்கள் அரித்த பற்களை கொண்டவனா பிறப்பான். புழுக்கள் நெளியிற அருவருப்பான இடத்துல தொழில் செய்பவன் பூர்வ ஜென்மத்துல தங்கத்தை திருடியவனா இருப்பான். பூர்வ ஜென்மத்துல தன்னோட குருவுக்கு துரோகம் செஞ்சு குருவோட மனைவிய சல்லாபம் செஞ்சவனும் தீயவர்களுக்கு துணை போனவனும் குரூர தேகத்தை கொண்டவனா பிறப்பான். தன்னோட மனைவியை விட்டுட்டு பரத்தியரோடு இன்பம் அனுபவிச்சவன் சண்டாளனா பிறப்பான். அழையாத இடத்துக்கு போய் அங்க இருக்கிறவங்களுடைய சூழ்நிலையை உணராம உணவு உண்டு வந்தவன் காக்கையா பிறப்பான். தீயவனுக்காக யாகம் செய்யற பிராமணன் பன்றியா பிறப்பான். ஒரு கிராமத்துக்கு பல புரோகிதர்கள் இருந்து அவங்கள ஒரு புரோகிதன் பாவம் செஞ்சானா அந்த பாவம் அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா புரோகிதர்களையுமே சேரும். ஒரு கிராமத்துக்கு ஒரே ஒரு புரோகிதன் மட்டுமே இருந்தானா எல்லா பாவங்களும் அவனை மட்டுமே சேரும். அவன் கழுதையா பிறப்பான். ஏழைகளுக்கும் யாசகம் கேட்டு வருபவர்களுக்கும் எதையுமே கொடுக்காம அவங்கள துரத்தி அடிப்பவன் மறுபிறவியில தரித்திரனா பிறப்பான். மற்றவங்கள பயப்படுத்துற மாதிரி பேசி அவங்க கிட்ட பொருளை பறிச்சு வாழ்க்கை நடத்தியவன் அடுத்த பிறவியில பூனை பிறவிய அடைவான். யாகத்தைய அவமதிச்சு எட்டி உதைத்தவனும் பூனையாகவே பிறப்பான். செடி மற்றும் பயிர்களை தீ வச்சு கொளுத்தியவன் மின்மினி பூச்சியா பிறவி எடுப்பான். தகுதியற்றவனுக்கு கல்வி கற்பித்தவன் காளையா பிறப்பான். பிராமணருக்கு கெட்டு போன உணவை உண்ண கொடுத்தவன் கூணனா பிறப்பான். தனக்கு கெடுதலே செய்யாத ஒருத்தனை விரோதித்து அவனுக்கு கெடுதல் செஞ்சவன் குருடனா பிறப்பான். புத்தகங்களை திருடியவ உலகத்துல பிறந்ததுக்கு அப்புறமா கண் பார்வையை இழப்பான். பசியோடு சோறு கேட்டவனுக்கு அன்னம் கொடுக்காதவன் குழந்தை பாக்கியம் இல்லாம போவா. விருப்பமே இல்லாம கொடுக்கப்படுற உணவை உண்டவ மலடா பிறப்பான். மற்றவங்களுடைய ஆடைகளை திருடி மானம் காக்க வழி இல்லாம செஞ்சவ உடும்பு ஜென்மத்தை அடைவான்.
மற்றவங்களுக்கு விஷம் கொடுத்து கொன்னவன் பாம்பா பிறப்பான். தானியங்களை திருடியவ எலியா பிறப்பான். குடித நீரை திருடி மற்றவங்களை தாகத்துல தவிக்க விட்டவ அடுத்த பிறவியில தண்ணீரே அருந்தாத காடையா பிறப்பான். குருவோட மனைவியை அடைய வேணும்னு விரும்புறவன் ஓணானுடைய ஜென்மத்தை அடைவான். சிறுமிகளை வன்மையா புணர்ந்தவ இழிந்த பாம்பா பிறப்பான். குளம் வெட்டி கிணறு எடுத்து அதை மக்கள் பயன்படுத்த முடியாதபடி தூர்த்தவன் மீன் ஜென்மத்தை அடைவான். பெண்களை ஏமாற்றியவன் ஆந்தையா பிறப்பான். தடை செய்யப்பட்ட மற்றும் விலக்கப்பட்ட பொருட்களை விற்பவ மாறுகண்ணோடு பிறப்பான். மற்றவங்களை குற்றம் சாட்டி தான் தப்பித்து கொண்டவன் குறைபாடுள்ள கருப்பையோடு பெண்ணாக பிறப்பான். தீட்டுள்ள வீட்டுல உணவு சாப்பிட்டவன் நாயோட ஜென்மத்தை அடைவான். தானம் செய்வதா வாக்களித்து அதுக்கப்புறமா தானம் தராம ஏமாத்துனவன் குள்ளநரியுடைய பிறவியை அடைவான். பாம்பை கொன்றவன் காட்டுப்பன்றியா பிறப்பான். அழுகிய பழங்களை விற்றவ வறியவனா பிறப்பான். ராஜஸ்திரியை கூடி அனுபவிச்சவ இழிந்த பிறவிய அடைவான். விலக்கப்பட்ட நேரத்துல புணர்ச்சியில ஈடுபட்டவ அரவாணியா பிறப்பான். வாசனை திரவியங்களை திருடியவன் உடல்ல துர்நாற்றம் கொண்டவனா பிறப்பான். மற்றவங்களோட பொருட்கள்ல எதையாச்சும் திருடியவன் புழு பூச்சி மாதிரியான இழிந்த பிறவிய அடைவான். பசுக்களை திருடியவ ஊமையா பிறப்பா. பூத்து காய்த்து காய்களுடனும் கனிகளுடனும் இருக்கிற மரங்களை வெட்டி சீரழிச்சவ எதுக்குமே தகுதி இல்லாதவனா முழு மூடனா பிறப்பான். கொடிய பாவம் செஞ்சவங்க நீண்ட நரகவாசத்துக்கு அப்புறமா அவன் அவன் செஞ்ச பாவங்களுக்கு ஏற்ப பூமியில மேற்சொன்ன பிறவிகளை அடையறாங்க. அவனுடைய பாவ புண்ணியங்கள் சமனடைகிற வேளையில மறுபடியும் மனிதனா பிறக்கிறான். அந்த பிறவியிலும் அவன் செஞ்ச பாவ புண்ணியங்களே அவனுடைய அடுத்த ஜென்மத்தை தீர்மானிக்கும். இந்த சுழற்சியானது நடந்துட்டே இருக்கும். செய்யற பாவங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படியெல்லாம் நம்மளுக்கு மறுபிறவி கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவு மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இத்தோடு இந்த பதிவை நாம் நிறைவு செஞ்சுக்கலாம். யாரெல்லாம் வைதரணி ஆற்றுல மூழ்கி துன்புறுவாங்க அப்படிங்கிறத பற்றி நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.